அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் மேசம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் நம்முடைய மேசும் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நேர்மைக்கு புறம்பாக எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க உறி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துக்கிட்டே இருக்காங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாது தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க இதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருப்பாங்க இவங்கள அவ்வளவு சீக்கிரமா யாராலையும் ஏமாற்ற முடியாதுங்க இவங்களுக்கு நிகர் இவங்களாதாங்க இருக்க முடியும் இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும் எதையும் பெறவும் முடியுங்க இவங்க எல்லார்கிட்ட ஈஸியாக பழகக்கூடியவங்களாக இருக்காங்க அதனால இவங்களுடைய நட்பு வட்டம் அதிக லெவலில் இருக்குதுங்க இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மேசம் ராசிக்கார அன்பர்களே எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா எங்கம்மா நீங்கள் வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே எங்களை பார்த்தா சந்தோஷமாக இருக்கிற மாதிரியா தெரியுது எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்கிறதே பெரிய விஷயமாயிருக்கு நாங்கள் எப்படிமா நிம்மதியாக சந்தோஷமாக வாழ முடியும் அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது புரியுதுங்க மேசம் ராசிக்காரர்களே உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த துன்பமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் காலநிலை மறையப்போகுது உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுது உங்க வாழ்க்கையில இதுநாள் வரைக்கும் இருந்த தடை தாமதமெல்லாம் விலக போகுது சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது குழந்த பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்க போகுது பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை மறைய போகுது கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழப் போறீங்க உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவேர்கள் உங்களை தேடி வரப்போகிறாங்க உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவலில் இருக்க போகுதுங்க நீங்க இது நாள் வரைக்கும் ஒவ்வொரு நாளையும் பணங்காசு நாலஞ்சு பேர்கிட்ட கடன் வாங்கி வாழ்ந்திருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் நாலஞ்சு பேருக்கு பணங்காசு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு பொருளாதாரத்துல உயர்ந்த இடத்துக்கு போக போகிறீங்க அஸ்வினி பரணி கிருத்திகை ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க மேசம் ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க இவங்க கொஞ்சம் பிடிவாத குணம் கொண்டவங்களா இருக்காங்க மேசம் ராசிக்கு நட்பு ராசியா இருக்க கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா கும்பம் சிம்மம் தனுசு மிதனம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை பிக்ஸ் பண்ணிருவாங்க அந்த குறிக்கோளை அடையிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க நண்பனுக்காக உயிர கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையும் ஆர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க தைரியமான குணம் இவங்க கிட்ட இருக்குதுங்க அடுத்தவங்க செய்ய முடியாது நினைச்ச விஷயத்தையெல்லாம் எல்லாம் கூட இவங்களுடைய தைரியத்தால அந்த காரியத்துல முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க உலகெங்கிலும் உள்ள மேசம் ராசிக்கார அன்பர்களே எல்லாருக்கும் அன்பான வணக்கங்க மேசம் ராசிக்காரங்க இந்த பதிவை பார்த்தா இல்லை அவங்களுக்கு தெரிந்த மேசம் ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவை அனுப்புனா புண்ணியம் சேருங்க உங்கள் வாழ்க்கையில மேசம் ராசி கால புருஷனுடைய சக்கரத்தில் முதல்ல சுழலக்கூடிய ராசிங்க வலுமையான செவ்வாயை அதிபதியாக கொண்ட ராசி தாங்க நம்மளோட மேசம் ராசி இரநூறு வருடங்களுக்கு பிறகு உருவாகக்கூடிய கேந்திர திருஷ்டி யோகத்தால குறிப்பா சூரியன் மற்றும் குருவினுடைய இணைவின் காரணமா மேசம் ராசியினுடைய பன்னெண்டாண்டு கால கஷ்டங்கள் சரியாக போகுது கடந்த இரண்டு மூன்று வருஷங்களாக இருந்த நம்பிக்கை இல்லாம தோல்விகள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகுது இந்த தீபாவளி நன்னாளில் இருந்து சூரியன் குருவை நேரா பார்க்குறாங்க ஒளியும் ஞானமும் இணையும் ஒரு மாபெரும் சக்தி உங்க ராசிக்கு வேலை செய்ய போகுது இது உங்க வாழ்க்கைய ஒரு திருப்பத்துக்கு கொண்டு வரப்போகுதுங்க ஜோதிட ரீதியாக வாழ்க்கையை பன்னெண்டு பாவங்களாக பிரிக்கிறோம் அதில் முதல் நான்காம் ஏழாம் பத்தாம் பாவங்கள் தான் கேந்திர பாவங்கள் இதுதான் வாழ்க்கையில் தூண்களாக இருக்கக்கூடியது முதல் பாகம் உடல் மனசு தன்மை நான்காம் பாவம் இடம் குடும்பம் அமைதி ஏழாம் பாவம் உறவு கூட்டணி திருமணம் பத்தாம் பாவம் தொழில் புகழ் அதிகாரம் இதெல்லாம் குறிக்கிறது சூரியன் ஒரு பாவத்தில் இருக்க அதற்கு நேர் எதிராக குரு ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கிறது இந்த கேந்திர பாவத்தில் இருந்த பார்வை இந்த கேந்திர திருஷ்டி யோகங்க இந்த வருட தீபாவளியில் சூரியன் துலாம் ராசியில் இருக்காரு அந்த நேரத்தில் குரு ரிசபத்தில் இருக்காரு சூரியன் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து குருவின் பார்வை கேந்திர கோணத்தில் விழுது இது வந்து அரிய தெய்வீக கோண அமைப்புங்க சூரியன் அதிகாரம் ஒளி நம்பிக்கை உயிர் சக்தி குரு அறிவு பரிவு தெய்வீக வழிகாட்டல் நன்மையெல்லாம் தருவார் இந்த ரெண்டு பேரும் எதிரெதிராக இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை எவ்வளவு அஸ்தமனமாகி இருக்கட்டும் இருண்டு போய் இருக்கட்டும் அதை வெளிச்சத்துக்கு கொண்டு வரக்கூடிய ஒளியாக இந்த இரண்டு கிரகங்களும் உங்களுக்கு வேலை செய்கிறாங்க குறிக்கா மேசம் ராசியுடைய வாழ்க்கை ஒளிரப்போகுது உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சினைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது சூரியன் குருவும் இணையும் போது உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மாற்றம் என்ன தெரியுமா இருட்டு நீங்கி ஒளி விரியும் குழப்பங்கள் நீங்கி தெளிவு வரும் தாமதம் நீங்கி சாதனைகள் தொடங்கும் சூரியன் தான் உங்களுடைய அகம் நம் உயிர் குருதான் ஞானம் நம் வழிகாட்டி இவங்க ரெண்டு பேரும் இணைவதால உயிர் சக்தி ப்ளஸ் ஞானசக்தி இரண்டும் சேர்ந்து தெய்வ சக்தியாக உங்கள் வாழ்க்கையில் தீப யோகன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தீயை அளிக்கும் மொழியாக தீபாவளி நன்னாளில் இருந்து மேசம் ராசி இருட்டை விட்டு வெளியே வர போகிறீங்க தொழில் பண்ணுறீங்கன்னா உத்தியோகம் பண்ணுறீங்களா குடும்பம் எப்படி இருக்கும் கல்வி எப்படி இருக்கும் உங்கள் திறமைகள் எப்படி இருக்கும் உங்கள் மனநிலை எப்படி இருக்கும் உங்கள் நம்பிக்கை எப்படி இருக்கும் இப்படி ஒட்டு மொத்தமாக எல்லா விதமான கேள்விகளுக்கும் பதில் கிடைக்கும் தொழிலில் புதிய பொறுப்புகள் பதவிகள் வெளிநாட்டு வாய்ப்புகள் தாமதமான வளர்ச்சியில் வேகம் நடக்கும் பணத்தில் பெரும் பெருக்கம் வரப்போகுது சொத்து நலம் வண்டி வாகனம் எல்லாமே வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அமையுது கடன் இருந்த இடம் தெரியாமல் மறையது வீட்டில் மகிழ்ச்சி ஒற்றுமை பாசம் பெருகப் போகுது மாணவர்கள் மிகச்சிறந்த முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க புதிய கற்றல் ஆர்வம் வெளிநாட்டு கல்வி வாய்ப்பு உங்களுடைய அறிவாற்றல் பழமடங்கு போகுது அரசாங்க உத்தியோகத்துக்கு படிச்சுக்கிட்டு இருக்கேன் எனக்கு எப்படி இருக்கு வாழ்க்கை அப்படின்னா இந்த தீபாவளி நன்னாளில் இருந்து நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றியாக போகுது மன அழுத்தம் தனிமை தைரியமே கிடையாது என்ற நிலை மாறி புதிய நம்பிக்கை உற்சாகம் தெளிவெல்லாம் உருவாகப் போகுது உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுதுங்க மேசம் ராசி ஆண்களுக்கு தொழிலில் புதிய உயரம் தொட போறீங்க குடும்பத்துல மதிப்பு போகுது பெண்களுக்கு வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி பெரிய பெரிய மரியாதை கிடைக்கப் போகுது பிள்ளைகளால முன்னேற்றம் உண்டாக போகுது மாணவர்கள் போட்டித் தேர்வில் வெற்றி பெற போறீங்க தொழிலாளர்கள் மேல் அதிகாரிகளை விட சம்பளம் உயர்வா பெறுவதற்கான வாய்ப்பெல்லாம் அமைய போகுதுங்க உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல அழகா மாற போகுதுங்க மனிதனா பிறந்த ஒவ்வொருவர்களுக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க உழைச்ச நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னென்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசித்து வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்தில் தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க தீவிர உழைப்பும் அதிக முயற்சிகளுடனும் ஈடுபடும் இந்த மாதம் நல்ல பலன்களை சம்பவங்கள் நடக்க போகுது மனக்கவலை எல்லா வகையிலும் சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்க போகுது சற்று கூடுதலாக எதிலும் கவனம் செலுத்துவது நல்லதுங்க திடீர் செலவு உண்டாகலாம் கொஞ்சம் பார்த்து நதானமா செலவு பண்ணுங்க திட்டமிட்டபடி செல்ல முடியாமல் பயணத்தினால் தடங்கள் ஏற்படலாம் தொழில் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும் என்ற தன்னம்பிக்கை ஏற்படுங்க சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும் போது கவனமா இருந்துக்கோங்க உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டிய சூழலை வருங்க கொஞ்சம் கவனமா பாத்து இருந்துக்கோங்க அலுவலக வேலைகள் உடனே முடியாமல் இடுப்பறியாக இருக்கும் நல்ல பெயர் கிடைக்க பெற போறீங்க குடும்பத்துல வெளிநபர்களால் ஏதாவது குழப்பம் ஏற்படலாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க சொந்த விஷயங்களுக்கு அடுத்தவர் ஆலோசனையை கேட்கறத தவிர்ப்பது நல்லதுங்க கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுவதன் மூலம் இடைவெளி குறையுங்க பிள்ளைகள் நலனுக்காக செலவுகள் செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்குங்க பெண்களுக்கு எதிலும் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லதுங்க எதிர்பாராமல் பயணத்தினால் தடங்கள் ஏற்படலாங்க அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க கலை துறையினருக்கு தொழில் தொடர்பாக வீண் அழைச்சல் இருக்குங்க புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திட போறீங்க சக கலைஞர்களுடன் நிதானத்தை கடைபிடிப்பது நன்மை தருங்க கோபத்தை குறைத்து தன்மையாக பேசுவதால் காரிய வெற்றி உண்டாகுங்க எதிர்பாராத செலவு இருக்குங்க அரசியல் துறையினர் தேவையற்ற அலைச்சலை குறைத்துக் நல்லதுங்க எல்லா வகையிலும் நன்மை உண்டாகுங்க மற்றவர்களுக்கு உதவிகள் செய்ய தூண்டுங்க பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களை வந்து சந்திக்க நேரலாங்க மாணவர்களுக்கு கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுதுங்க உங்க குடும்பத்தில் இது வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சினைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாதுங்க உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க இனி வரக்கூடிய காலங்களையாவது து யார கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம் கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கறக்காக தான் படிச்சிருக்காரு உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கைய நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க உங்களுக்காக உங்க வாழ்க்கையை வாழ கத்துக்கோங்க வாழ்ற வாழ்க்கை ஒரு முறை தாங்க அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கத்து tức cô nga à. நீங்கள் என்னதான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க இந்த களி உலகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துகிறாங்க தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும் ஆமாங்க கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும் நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும் நண்பர்களாக இருக்கட்டும் யாரா வேணாலும் இருக்கட்டும் எல்லாருமே நல்லவங்க சொல்ல முடியாது ஒரு பேர் இந்த நல்லா இருக்கணும் நினைப்பாங்க மீதம் எல்லாருமே நம்மளை பத்தி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க மேசம் ராசிக்காரர்களே உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பரிகாரத்தை மட்டும் பண்ணிக்கிட்டு வாங்க உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும் ஸ்ரீ நரசிம்ம பெருமாளை வழிபாடு செய்கிறது உங்கள் வாழ்க்கைக்கு நிறைய நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்குங்க ஏழை மாணவர்களுக்கு கல்விக்கு உதவி செய்யுங்க அதே போல் யாருக்காவது மாதுளம் பழத்தை தானமாக கொடுங்க அந்த தானமாக கொடுக்கக்கூடிய நபர் வந்து இல்லாதவங்களாக இருக்கணும் உங்களுக்கு தெரியாதவங்களாக இருக்கணும் கஷ்டப்படுறவங்களாக இருக்கணும் அந்த மாதிரி ஆளுங்களுக்கு நீங்கள் மாதுளம்பழத்தை தானமாக கொடுங்க இதன் தானத்தை செய்வதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செஞ்ச பாவங்கள் எல்லாமே படிப்படியாக குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனால் இனி வரக்கூடிய காலங்களில் நாலஞ்சு பேருக்கு நல்லது செய்ய கற்றுக்கோங்க தாங்க உங்கள் வாழ்க்கையில் நல்லதும் நடக்கும் குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாங்க நீங்கள் எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப தெய்வங்கள் வழிபாடு செய்யுங்க குல தெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்ல தீபம் ஏற்றி வச்சு குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குளம் காக்குங்க குளம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விரும்பப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்ல அப்படின்னு சொல்லுவீங்க தினமும் உடனே சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க அனுகிரகம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க மேசம் ராசிக்காரர்களே இந்த மாதம் ஏற்படக்கூடிய கேந்திர திருஷ்டி யோகத்தினால உங்க வாழ்க்கையில பல்லவிதமான அதிர்ஷ்டங்கள் நடக்கப் போகுதுங்க பதவி உயர்வு அதிகாரமெல்லாம் உங்களுக்கு கிடைக்கப் போகுது புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது பொருள் வளம் பெருக்கப் போகுது மக்கள்கிட்ட உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க போகுது குடும்பத்தில் இது வரைக்கும் இருந்த சண்ட சச்சரவுகள் எல்லாமே காணல் நீரா மறைய போகுது குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்பட போகுது மன அழுத்தம் குறைய போகுது மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் ஏற்பட போகுது உங்களுடைய மனசில் இதுநாள் வரைக்கும் இருந்த குழப்பமான சூழ்நிலை விலகப் போகுது உங்களுடைய மனசுல தெளிவு பறக்கப் போகுது உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கப் போகுது குழந்த பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்கப் போகுது பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது இந்த உலகத்துல ஒரு சராசரி மனுஷனுடைய ஆசை என்னவாங்க இருக்கும் எனக்குன்னு ஒரு வீடு வேணும் எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும் எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணும் இதுதாங்க ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையாக இருந்திருக்கும் அந்த ஆசைகளை கூட நீங்கள் எதுநாள் வரைக்கும் அடைய முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுருந்தீங்க ஆனால் வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய சராசரி ஆசையெல்லாம் நிறைவே போகுதுங்க உங்களுடைய மனசில் இதுநாள் வரைக்கும் பலவிதமான மனக்கவலை உடல்நல பிரச்சனை குடும்ப பிரச்சனை பண பிரச்சனைன்னு நீங்கள் இது நாள் வரைக்கும் நிம்மதியாக தூங்க முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய உடல்நல பிரச்சனை மனப்பிரச்சனை பணப்பிரச்சனை எல்லாமே காணல் நீராக மறைய போகுது உங்களுடைய வாழ்க்கையே அழகாக மாறப் போகுதுங்க கவலை இல்லாமல் நிம்மதியாக நீங்கள் தூங்க போகிறீங்க நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நாள் வரைக்கும் முன்னேறாம இருக்க சில பல காரணங்கள் இருக்குதுங்க காரணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க ஒருத்தங்கிட்ட பழகும் போதும் சரி அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா நீங்கள் நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற பொருள் ஏவல் அறியாமல் நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கீங்க நீங்கள் எல்லார்கிட்டேயும் யதார்த்தமா இருக்கிறது தப்பு கிடையாதுங்க நல்லவங்க யார் கெட்டவங்க இருக்காங்க யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மற்றவங்க கிட்ட பகிர்றதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க ஏன்னா இந்த உலகத்தில் நூற்றுல தொண்ணூறு சதவீதம் பேர் நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு தாங்க நினைப்பாங்க அந்த பத்து சதவீதம் பேர் தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க அந்த பத்து சதவீதம் பேர் பேரை நீங்க கண்டுபிடிச்ச அவங்க கிட்ட உங்க வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க அந்த தொண்ணூறு சதவீதம் பேர்கிட்ட நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க வாழ்க்கையோட நல்லது கெட்டத ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்க வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையா வர வாய்ப்பு இருக்குதுங்க அதனால நீங்க கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் எச்சரிக்கையா இருக்கணுங்க உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல அவங்கள அறிஞ்சு செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதா இருக்குங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் நன்றி வணக்கம்